வணக்கம். நம்மவர் அனைவருக்கும் வணக்கம். நம்மவர் என்பது என்னையும் குறிக்கும், உங்களையும் குறிக்கும். தனி பட்டமல்ல. இந்த விழா மேடையில், மிக சந்தோஷமான இந்த விழா மேடையில் maiam இன்னொரு படிக்கட்டு ஏறி இருப்பது போன்ற ஒரு உணர்வு எங்களுக்கு தோன்றுகிறது. இந்த விழா மேடையில் சில விஷயங்களை நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். நாம் ஒரு மாற்றத்தை நோக்கி போய்கொண்டிருக்கிறோம் என்பது நாங்கள் உங்களுக்கு கொடுத்த வாக்குறுதி. அதை நோக்கி போகும் பொழுது பழையன கழிதல் வேண்டும். அதன் முதற்படியாக அன்பு காரணமாக இந்த மாலையை மறுக்காமல் வாங்கிக் கொண்டேன் நான். இனி வரும் விழாக்களில் நாம் இம்மாலைகளை தவிர்ப்போம். அதேபோல் பொன்னாடைகளையும் தவிர்த்து விடலாம். விவசாயிகள் எல்லாம் கோவணத்துடன் போராடி கொண்டிருக்கும் போது இதை கூட தானம் தர முடியாது. நம்ம இதை பட்டுல கோவணம் கூட கட்டிக்க முடியாது. அதனால இந்த மாதிரி விஷயங்களை நாம் தவிர்த்து விடலாம். மாற்றத்தை நோக்கி நகர்கிறோம் என்பதற்கு முதற்கட்ட சமிக்கையாக இது நாம் மற்றவர்களுக்கு செய்யலாம். வரும் வழியில் சில பேனர்கள் பார்த்தேன். அது ஆசைதான், எனக்கும் என் முகத்தை பார்த்து கொள்ள ஆசைதான். நிறைய பார்த்து சந்தோஷப்பட்டு விட்டேன். எனக்கு நீங்கள் 60 வருடமாக போஸ்டர் காட்டியிருக்கீங்க நிறைய. அதனால இப்ப நாம் கேட்கறது, நம் சாலைகளில் குழி பறிக்காமல் நம்முடைய இடங்களில் எங்கு அனுமதி இருக்கிறதோ அங்கு மட்டுமே நாம் போஸ்டர்கள் ஒட்ட வேண்டும். நம்முடைய மக்கள் நீதி மைய அலுவலகத்திற்கு முன்னால் ஆர்வத்தில் ஒரு பெரிய போஸ்டர் வைத்து விட்டார்கள். அது மற்றவர்களுக்கு இடைஞ்சலாக இருந்தது. எவ்வளவு அதிவிரைவில் அதை அகற்ற நாங்கள் உத்தரவிடவில்லை, கட்டளையிடவில்லை. வருத்தப்பட்டேன், அகன்றுவிட்டது. அதே விஷயத்தை தான் இங்கே நான் சொல்லுகிறேன். சந்தோஷமா அன்பினால் செய்ததை வந்து இப்படி தட்டி விடுறாரு இவரு அப்படின்னு நினைச்சிடாதீங்க. நாம் போகும் பயணம் நீண்ட தூரம். இந்த சின்ன சின்ன சுமைகளை தாங்கி கொண்டு போகக்கூடாது. நாம் சுமக்க வேண்டியது நிறைய இருக்கிறது.
இதில் இன்னொரு சந்தோஷம், இந்த பாடல்கள் மக்களின் உணர்வாக எனக்கு தோன்றியது. அதை புரிந்து கொண்டு சிநேகன் அவர்கள் அதை எழுதியிருக்கிறார். சிநேகன் எப்போ இதை புரிஞ்சுக்கிட்டாருங்கிறது வந்து உங்க எல்லாருக்குமே புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் முன்னாடியே அட்வான்ஸ் புக்கிங் பண்ணிட்டாரு மக்கள் நீதி மையத்துக்கு. அவரு பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கும்போது முதல்ல புரிஞ்சுக்கிட்டதா அவர் தான், நான் எந்த திசையை நோக்கி போயிட்டு இருக்கேன்னு. வெளியே வந்தா அதெல்லாம் நான் வந்துடுறேன்னு சொன்னாரு. அது அந்த மாதிரி அப்போதிலிருந்தே யோசித்து வைத்திருந்த பாடல்கள் என்று நினைக்கிறேன். ஈஸியாக டக்குன்னு மிக சீக்கிரமாக எழுதி முடித்து விட்டார். அது மக்களுக்கும் பிடிப்பதை நான் பார்க்கிறேன். தாஜ் நூர் அவர்களை எனக்கு ரொம்ப நாட்களாகவே தெரியும். அவர் இளைஞராக ஒல்லியாக இருந்து பார்த்திருக்கிறேன் நான். திறமையும் எடையும் கூடிக்கொண்டே வருகிறது. உட்காருங்க, உட்காருங்க. அதனால நான் இப்போ பார்க்கும் போதெல்லாம் செல்லமா அவரை 100ன்னு கூப்பிடுறதில்ல, 200 300ன்னு கூப்பிடுறேன். இதுல இந்த கூட்டத்தில் வச்சு சொன்னா ஆரோக்கியம் கருதி எடை குறைப்பார் என்று நம்புகிறேன். திறமை வளரட்டும், எடை குறையட்டும் என்று வாழ்த்துக்கள். இன்னொரு சந்தோஷமான விஷயம், இந்த முகங்கள் எல்லாம் பலரையும் தெரியும் உங்களுக்கு. ஏற்கனவே பாப்புலர் முகங்கள் இருக்கிறார்கள். சில முகங்கள் உங்களுக்கு தெரியாது. ஆனால் ஒரு விஷயத்தை உறுதியாக என்னால் சொல்ல முடியும், இந்த முகங்கள் மறக்க முடியாத முகங்களாக உங்கள் மனதில் பதியும். இப்பொழுது இவர்களை அறிமுகப்படுத்தலாம் பெயர் சொல்லி. அதை விட முக்கியம், இவர்கள் செய்த வேலையை புரிந்து கொண்டு நீங்களே இவரை காரில் போகும்போது, வீதியில் போகும்போது, போஸ்டரில் பார்க்கும்பொழுது அடையாளம் காட்டப் போகிறீர்கள். இது நடக்கும். அவர்களுக்கு அப்படித்தான் புகழ் வர வேண்டும், நான் சொல்லி வர வேண்டாம் என்று நான் நினைக்கிறேன். அப்படித்தான் வரும், அப்படித்தான் வர வேண்டும், வரத்தான் போகிறது. அதற்கும் நீங்கள் வழி செய்வீர்கள் என்று நான் திண்ணமாக நம்புகிறேன். இங்கே வந்திருந்த கருப்பையா அவர்கள் அன்புடன் இந்த நூலை, கற்றை நூலை என் கழுத்தில் போட்டார். நான் ஒற்றை நூல் கூட வேண்டாம் என்று பெற்றோர்களுடன் மறுத்தவன்.
இந்த கற்றை நூலை பெருமையுடன் நான் கழுத்தில் போட்டுக் கொள்கிறேன். காரணம் என்னவென்றால், இந்த நூல் வெள்ளையர் ஆட்சியை பொட்டலம் கட்டிய நூல். வெவ்வேறு வெவ்வேறு பாகங்களாக வெவ்வேறு ராஜ்யங்களாக சிதறி கிடந்த நாடை தேய்த்த நூல் இது. இது எனக்கு பெருமையே. இது கட்சிக்கு அப்பாற்பட்டது. நான் பெரியார் அவர்களின் எத்தகைய ரசிகனோ அதே போன்று காந்தியாருடைய ரசிகன். இன்னொரு சரித்திர உண்மை என்னவென்றால், பெரியாரே காந்தியின் ரசிகன். விமர்சகன் என்பது வேறு. அப்படி வந்த வம்சாவளியில் வந்த நான் இதை பெருமையாக ஏற்றுக்கொள்வதில் ஆச்சரியமே இல்லை. இதை எடுத்துடுறீங்களான்னு கேட்டாரு. இது வேணுமா, இது கமிட் ஆகுமே, ஏன்னா பத்திரிகையாளர்கள்லாம் அதை போடுவாங்க. போடுங்க. நூல் படிக்கல, அட்லீஸ்ட் பாருங்க அப்படின்னு சில பேருக்கு சொல்லலாம். உங்களை சொல்லல, சில பேருக்கு சொல்றேன். இந்த பாடல்களை எல்லாம் பார்த்தேன்னு சொல்றதற்கான காரணம் என்னன்னா, கேட்டோம்னா கொஞ்ச நேரத்துல மனசு வெவ்வேறு இடங்களுக்கு போகும். இதுல நடனம் ஆடிய கலைஞர்கள் அப்படியே தங்க வச்சுட்டாங்க மானத்துல, அற்புதமாக ஆடினார்கள். இதை நான் சொல்வதில் அவர்களுக்கு சந்தோஷம் இருக்கும். ஏனென்றால் நானும் இது போன்று மேடையில் ஆடினவன், சினிமாவில் ஆடியவன். அவர்களுடைய திறமை பளிச்சிடுகிறது, அவர்களுடைய வேகம் புவி ஈர்ப்பை விஞ்சும் அந்த வேகம் எனக்கு ரொம்ப பிடித்திருந்தது. அவர்களுக்கு என் பாராட்டுக்கள். இங்கே இந்த முதற்குறுந்தகடை நாம் கொடுத்த மனிதர்கள் இங்கே வந்தார்கள், பெண்மணிகள் இங்கே வந்தார்கள். அவர்கள்தான் எனக்கு makkal nedhi maiam துவங்கும் உத்வேகத்தை கொடுத்தவர்கள். அவர்கள் போன்றவர்கள். இனி காலம் அப்படிலாம் வராதுங்க. முன்காலத்துல எல்லாம் நல்லா இருந்துச்சு, இப்ப எல்லாம் கெட்டு போச்சு. இனிமே மகாத்மா காந்தி பிறக்கவா போறாரு அப்படின்னு சொல்றவங்களுக்கு நான் சொல்லுகிறேன், மகாத்மா காந்தியை நீங்கள் அந்த பச்சை பள்ளத்தில் பார்லிமெண்டில் தேடாதீர்கள். அந்த கிணத்தில் பழைய தவளைகள் இருக்கும்.
தெருவில் தேடுங்கள், பாதசாரியாய் நடந்து கொண்டிருப்பார்கள், திரிந்து கொண்டிருப்பார்கள். என் முன்னோடிகள், என் தோழர்கள், என் சகோதரர்கள், என் குடும்பம் அது. அங்கே தேடுங்கள், மகாத்மாக்கள் கிடைப்பார்கள். மகாத்மா என்பது மந்திர சக்தியால் வருவதல்ல, மேலிருந்து கொடுக்கப்பட்டதல்ல, நாம் உள்ளிருந்து உணர்ந்து கீழிருந்து வருவது. அவர்கள்தான் அந்த மேடையில் பேசிட்டு. வெயில் காலத்துல வேர்க்குது, என்னையா அது முந்தியெல்லாம் நல்லா இருக்கும், வேர்க்குது ரொம்பன்னு சொல்றவங்க யாராவது செடிக்கு தண்ணி ஊற்றணும்னு யோசிச்சிருக்காங்களா? ஒருத்தர் முன்பின் தெரியாத செடிகளுக்கெல்லாம் தண்ணி ஊற்றிட்டு இருக்காருன்னா இவர் தான் நாம் பார்க்கிற, நாம கேள்விப்படுகிற அந்த சிபி அப்படின்னு கேள்விப்படுறோம் இல்லையா, சிபி சக்கரவர்த்தி. அதுதான் அவங்க. இவர் ராஜாவா இருந்திருந்தா தொடையறுத்து கொடுத்திருப்பாரு. வெறும் சாமானிய மனிதர்ங்கிறதுனால அவரால் முடிஞ்சது செய்கிறார். இது எல்லாரும் செய்ய முடியும். இந்த மாற்றத்தை நீங்கள் தான் கொண்டு வர போகிறீர்கள். நான் செய்ய போறேன்னு மட்டும் நம்பிக்கிட்டு மல்லாந்து சாஞ்சு உட்காந்துடாதீங்க. நிமிர்ந்து உட்காருங்கள். இந்த நாட்டை மாற்றும் வலிமை உங்கள் கையில் இருக்கிறது. சொல்லுங்க. நான் இன்னொன்னு சொல்றேன், எப்படி சார் நீங்கள்லாம் தாக்கு பிடிக்க போறீங்க? இங்க அரசியல் சூழ்ச்சிகளும் மொத்தமா பணத்தை கொடுத்து ஓட்ட வாங்குற அந்த விளையாட்டுல நீங்க எப்படி ஜெயிக்க போறீங்கன்னு கேக்குறாங்க. வாங்க மாட்டோம் நாங்கன்னு சொல்றது மாத்திரம் போதாது. வாங்குறவங்களுக்கு எவ்வளவு நஷ்டம் அவங்களுக்குங்கிறத எடுத்து சொல்லணும். நீங்க வாங்க மாட்டேங்கிறதுல எனக்கு சந்தோஷம், அதனால தானே கூடியிருக்கோம். நான் என்ன சொல்றேன்னா, வேற வழி என்னங்க பண்றது, எங்க ஏழ்மைக்கு பின்ன நீங்களா கொடுப்பீங்க அப்படின்னா, ஆமா கொடுப்போம், ஆனா இப்படி கொடுக்க மாட்டோம். 5 வருஷத்தை வித்துட்டு ஒரு நாளைக்கு 90 பைசாவோ 80 பைசாவோ வரும் கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா. 5 வருஷத்தை அப்படியா வைக்கிறது? உனக்கு சேர வேண்டியது 1.5 லட்சமோ 2 லட்சமோ. அதை விட்டுட்டு 5000க்கும் 10,000க்கும் நீங்க இப்படி உங்களுடைய உரிமைகளை விட்டு கொடுப்பது எவ்வளவு பெரிய நஷ்டம் என்பதை நீங்கள் எடுத்து சொல்லுங்கள். இல்லை, எனக்கு கேட்கல, நம்ம பேசுவோம் அப்புறம் தனியா பேசுவோம். இல்ல பேசுவோம். நான் நிறைய பேசிட்டு இருக்கேன் இந்த மாதிரி. எனக்கு இந்த குரல்கள் எல்லாம் கேட்கணும். நான் செவியை தரையில் வைத்து கேட்க வேண்டும் என்று நினைக்கிறேன்.
அந்த அந்த பூமி அதிர்வு எனக்கு செய்தி சொல்லும். அது முதற்கொண்டு எனக்கு தெரிஞ்சு ஆகணும். சொல்லுங்க, நான் கேட்கிறேன். இப்ப இந்த பாடல்கள்லாம் உங்கள் உற்சாகத்திற்கு தான். என்னுடைய உற்சாகம் நீங்கள் சொல்லும் செய்திகளிலிருந்து வரும், நீங்கள் படும் கவலைகளிலிருந்து வரும். உங்கள் கோபம் தெரிய வேண்டும் எனக்கு. எனக்கும் அந்த கோபம் உண்டு. இரண்டையும் கலந்து புதிய சமையல் செய்வோம். இந்த மாற்றத்தை நோக்கி மாற்றத்தை நோக்கி என்று என்னை மட்டும் சுட்டி காட்டி விடாதீர்கள். ஒரு ஆள் தேர இழுக்கவே முடியாது. நீங்களும் சேர்ந்து பண்ணணும். அது வந்து இது நான் சொல்லலைங்க, இந்த நூல் நோத்தவர் சொன்னது. சத்தியாகிரகம்ங்கிறது வந்து இண்டிவிஜுவல் சத்தியாகிரகங்கிறார் அவர். இண்டிவிஜுவலி உங்க பொறுப்பா எடுத்துக்கணும். மக்கள் நீதி maiam நான் தான் நீங்க நினைக்கணும், என்ன இல்லை நீங்க நினைச்சுக்கணும். நான் தான் மக்கள் நீதி maiam. நான் இன்னைக்கு சோர்ந்து படுத்துட்டேன்னா மக்கள் நீதி மையத்துக்கே பெரிய பாதகம் ஏற்படுங்கிற ஒரு பதட்டம் உங்களுக்கு வரணும். ஏனென்றால் நாங்கள் இங்கே உருவாக்குவது தொண்டர்களை மட்டும் அல்ல, தலைவர்களையும் தான். எனக்கு பிறகு என்ற வார்த்தையெல்லாம் சொல்லாதீர்கள் என்று ஆதங்கத்துடன் அன்புடன் வாயை பொத்துவார்கள். 250 வருஷம் உயிருடன் இருந்தவங்களை காட்டுங்க, நான் அந்த மாதிரி வார்த்தையெல்லாம் இனிமே பேசுறேன். இந்த கட்சி மக்களுக்காகவும் ஒரு காரணத்திற்காகவும் துவங்கப்பட்டது. அந்த காரணம் நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அந்த காரணம், அந்த குறை நீங்கும் வரையில் இந்த கட்சி இருந்தே ஆக வேண்டும். இப்பொழுது நாம் ஏற்படுத்தியிருக்கும் இந்த கரை, இந்த குறை என்பது 10 ஆண்டுகளில் 20 ஆண்டுகளில் தொடக்க முடியாது. அரை நூற்றாண்டு ஆகியிருக்கிறது இந்த சீரழிவுக்கு. இன்னொரு அரை நூற்றாண்டாவது மக்கள் நீதி maiam செழிப்புடன் இருந்தால்தான் இந்த மாற்றம் ஏற்படும். அந்த அதிசய மரத்தை, அந்த அதிசய மரம் காய்க்கும் பழத்தை தின்பதற்கு நான் இருப்பேனா தெரியாது. தேவர் மகன் டயலாக தான் சொல்றேன். ஆனால் விதை நாம் போட்டது. அதனாலதான் நீங்களும் கூட வந்து முன்பின் தெரியாத மரத்துக்கெல்லாம் நீர் வார்த்தாரே, அந்த மாதிரி நீங்க செய்யணும். இப்போ thank you, thank you.
நன்றி. இப்ப இன்னும் பேசிக்கிட்டே இருக்கலாம், ஏன்னா உங்க கூட அளவாவது என்பது எனக்கு ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். இங்கே பார்த்த இந்த முகங்களை எல்லாம் மீண்டும் ஒரு முறை ஞாபகப்படுத்திக் கொள்ளுங்கள். இவர்கள் பெயர்களை நீங்களே பட்டியலிட்டு சொல்லும் நாள் வெகு விரைவில் வந்து சேரும், வெகு தூரத்தில் இல்லை. அது உங்களுக்கு தெரியும், ஆளை பார்த்ததுமே அடையாளம் தெரியும். அதற்கு காரணம் நாங்கள் ஒட்டுற போஸ்டர்ல செய்கிற வேலை. நன்றி. இங்கு வந்திருந்து எங்களுடைய சக தோழர் ஒருவரின் விழாவை பெருமைப்படுத்திய இந்த மேல்நிலை குழுவினர் அனைவருக்கும் எனது சிறந்தாழ்த்திய வணக்கங்கள். நாம் போக வேண்டிய இடங்கள் நிறைய இருக்கிறது. இதுவும் ஒரு இடம். வந்திருக்கிறோம். மக்களை சந்தித்ததில் சந்தோஷம். மீண்டும் சந்திப்போம்.